Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, யார் ஒருவன் என்னை முழுமையாக நம்புகின்றானோ அவனுடைய வாழ்க்கையில் எல்லையில்லா அற்புதத்தையும் ஆனந்தத்தையும் நான் நிகழ்த்தி தருவேன். அந்த வகையில் என்னை முழுமையாக நம்பியிருக்கும் குழந்தை நீ. என்னால் ஆசிர்வதிக்கப்பட்ட நீ உன் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்களை எல்லாம் தானாக கலைத்துக் கொள்வாய். இன்பங்களை வரவேற்க உன்னுடைய வாழ்க்கை தயாராகிவிட்டது. ஆணவம் என்பது சிறிதும் இல்லாமல், பொறாமை குணம் என்ற சிறிதும் இல்லாமல், பிறர் நலமாக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற நீ என்னுடைய மனதில் முழுமையாக இடம் பிடித்தும் இருக்கின்றாய். கடந்த கால கவலைகளை நினைத்து வருத்தப்படுவதால் எந்த பலனும் இருக்கப் போவது இல்லை. அந்த கவலைகளை மறந்து நிகழ்காலத்தில் வாழத் தொடங்கினால் உன்னுடைய நிகழ்காலமும் எதிர்காலமும் சிறப்பிலும் சிறப்பானதாக மாறும் தன்மையை பெற்றுவிடும். என் அன்பு குழந்தையே, எப்பொழுதும் நடந்ததை நினைத்து வருந்தாமல் இனி நடக்கப் போவதில் கவனத்தை வை. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி தீர்த்து விடலாம். அழுது சாதித்து விட முடியாது. அதிகாரத்தால் எந்த ஒரு பலனையும் கொண்டு வர முடியாது. எப்பொழுதும் மௌனமாக இருந்தால் மனதிற்குள் பேசக்கூடிய குரலை கேட்டுக்கொண்டே இருக்க முடியும். அது கொடுக்கக்கூடிய குறிப்பை கவனித்து நடக்க தொடங்கினால் வாழ்வில் வெற்றிகள் பல குவியவும் தொடங்கிவிடும். எல்லாம் நன்மைக்குத்தான் என்று கடக்கும் பொழுதுதான் நாம் செய்த செயல்களும் எண்ணங்களின் வெளிப்பாடும் நமக்கு ஒரு நல்ல மாறுதல்களை கொடுக்க தொடங்கும். தன்னம்பிக்கை என்ற ஒன்றை எப்பொழுதும் விடாமல் வைத்து கொள்ளும் பொழுதுதான் வாழ்க்கை மேலும் மேலும் புது பொலிவையும் பெறும். பதட்டத்தையும் பயத்தையும் விட்டுவிட்டு உன்னுடைய மூச்சையும் சுவாசத்தையும் நீ கவனிக்கக்கூடிய பழக்கத்தை வைத்துக்கொள். அதுதான் உன்னுடைய உடல் நலத்திற்கு தேவையான பயிற்சி. எப்பொழுதும் வாழ்க்கையில் நான்கு விஷயங்களை மட்டும் எப்பொழுதும் உடைத்து கொள்ளவே கூடாது. பிறரிடத்தில் காட்டும் அன்பை எப்பொழுதும் உடைத்து கொள்ளாதே. உன்னுடைய அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தானாக அது திருப்பி கிடைக்கவும் செய்யும். பிறருடன் இருக்கக்கூடிய நட்பை உடைத்து கொள்ளாதே. உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையை உடைத்து கொள்ளாதே. உன்னுடைய இதயத்தை உடைத்து கொள்ளாதே. அதை எப்பொழுதும் பலம் நிறைந்ததாக வைத்துக்கொள். உறுதியோடு வைத்துக்கொள். தைரியத்தோடு வைத்துக்கொள். இவற்றையெல்லாம் கடைபிடிக்கும் பொழுது வாழ்விற்கு தேவையான ஒரு மன அமைதியும் நிம்மதியும் தானாக கிடைத்தும் விடும். என் அன்பு குழந்தையே, பிறர் பாராட்டக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலை இன்னும் மாறவில்லையே என்று நினைக்காதே. மிக பெரிய அளவில் பாராட்டை பெறக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. வெற்றி பெறும் பொழுது எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கை என்பது பல விஷயங்களை ஏற்க தயாராகி விடுகின்றது. ஆனால் தோல்வி அடையும் பொழுது பல விஷயங்களை கற்றுக்கொள்ள எப்பொழுதும் முற்படவும் செய்கின்றது.
காரணம் இன்றி சில இடங்களில் அன்பை வைத்திருந்த அந்த அன்பிற்கு பரிசு கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. உன்னுடைய உண்மையான அன்பிற்கு பலன் நிச்சயம் கிடைக்கும். எல்லோரிடமும் நீ உண்மையாக இருந்திருக்கின்றாய், நேர்மையாக வாழ்ந்திருக்கின்றாய். பிறர் செய்த தவறுகளை சுட்டு காண்பிக்கும் பொழுது நீதான் தவறு செய்தது போல உன்னையே சித்தரித்து விடுகின்றார்கள். தாங்க முடியாத நிலை என்பது உன்னுடைய மனதில் தானாக எழுந்தும் விடுகின்றது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள் குழந்தையே, யார் எப்படி நடந்து கொண்டாலும் உன்னுடைய மனநிலையை நீ உறுதியாக வைத்து கொண்டால்தான் இந்த கலியுகத்தில் வாழ முடியும். உனக்கு துணையாக இந்த சாய்நாதன் நான் இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையை பற்றி நீ பயப்படாதே. எல்லா நேரங்களிலும் உன்னை கை கொடுத்து காப்பாற்ற நான் வந்து விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையை, உன்னுடைய விருப்பத்தை எப்பொழுதும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னுடைய விருப்பம் பூர்த்தியாவதற்கு நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.